Hi friends, welcome back to Joyal Prince Kitchen. இன்னைக்கு வீடியோவில் வந்து நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான கீரை தொக்கு தான் பண்ணியிருக்கோம். இந்த கீரை வந்து நம்ம இன்னைக்கு பாலக்கீரை வச்சு தான் பண்ணியிருக்கோம். இது வந்து அயன்லாம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இந்த பாலக்கீரை வந்து ரொம்பவே நல்லது. இதோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான இந்த பாலக்கீரை தொக்கை வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுக்கோங்க. இதில் வந்து இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதும் இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தை வந்து நம்ம இப்போ சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதோட ஒரு தக்காளி எடுத்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த தக்காளியும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் வந்து இப்போ நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நல்லா ஆற விட்டுடலாம். இது வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு இதை வந்து நம்ம கொஞ்சமா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச இந்த விழுதோட ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி வேண்டாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம நல்லா பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டோம். இதை வந்து ஓரமா வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கியிருந்த அதே கடாயில இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதுல தாளிக்கிறதுக்காக ஒரு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதுல வந்து இப்ப நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த மசாலா பேஸ்ட்டை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே இப்போ ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நம்ம வந்து இதோட பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மூணு நிமிஷத்துக்கு வதக்குனதுக்கு அப்புறமா நான் இதுல வந்து ஒரு அரை கட் அளவுக்கு பாலக்கீரை வந்து கிளீன் பண்ணிட்டு சின்னதா கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாலக்கீரையை வந்து நம்ம இதோட சேர்த்துடலாம். இது கூடவே தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம லைட்டா கலந்து விட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் பாக்குறப்ப நம்மளுக்கு கீரை வந்து அதிகமா இருந்த மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இதை நல்லா கலந்து விட்டு வதக்குனதுக்கு அப்புறம் கீரை வந்து நல்லா இந்த அளவுக்கு சுருண்டு வந்துடும்.
இப்போ இதோட நம்ம ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஏன்னா பாலக்கீரையிலிருந்துமே தண்ணி வந்து கொஞ்சமாக பிரிஞ்சு வரும். அதனால ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ ஃப்ளேமை வந்து நீங்கள் மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நம்ம குக் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா இடையில மட்டும் இதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணிட்டு ஒரு வாட்டி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு இதை நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கீரை தொக்கு வந்து இப்போ நல்லா கரெக்டாக குக் ஆகி வந்திருக்கு. அதை நம்ம கிளறப்பவே தெரியுது பாருங்க, நல்லா தொக்கு மாதிரி நல்லா சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு. இந்த டைம்ல நம்ம வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டு இந்த கீரை தொக்கை வந்து இறக்கிடலாம். இப்போ கீரை தொக்கை வந்து நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ரொம்பவே டேஸ்டியான ரொம்பவே ஹெல்த்தியான பாலக்கீரை தொக்கு வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த தொக்கை வந்து நீங்கள் எந்த கீரையில் வேணும்னாலும் பண்ணலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். இதை வந்து நம்ம ரொம்பவே குயிக்காகவும் பண்ணிடலாம், அதே சமயம் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான டேஸ்டியான பாலக்கீரை தொக்கை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.